அவரை யாரும் தேட மாட்டார்கள் என்ற நிலையை இந்த சம்பவம் உண்டாக்கி இருக்கிறது. எதிர்காலத்தில் இது போன்ற சூழ்நிலை நாட்டில் எங்கும் இல்லாதவாறு போலீசார் உத்தரவாதம் தர வேண்டும். குறிப்பாய் போலீஸ் ஸ்டேஷனில் நம்மை தவிர, அதாவது காவலர்கள், வெளிநபர்கள் யாராவது உள்ளேயே தங்கிவிட்டார்களா என்பதை கூட அறியாதவர்கள் எப்படி பொதுமக்களை பாதுகாப்பதும் போலீஸ் ஸ்டேஷனை பாதுகாப்பதும் சாத்தியம் என்று எனக்கு புரியவில்லை அப்படின்னு சொல்லிடுறாரு. ஸோ இதுலயே வந்து அவரோட எல்லா கேள்விகளும் வச்சிருக்காரு. இதை நீங்க பொதுமக்களை எப்படி பாக்குறீங்க சொல்லுங்க. ஏன்னா இதுக்கு மேல ஒன்றும் சொல்றதில்ல, அவர் தெளிவா சொல்லிட்டாரு. ஒரு ஸ்டேஷனுக்குள்ள வந்து இன்னொருத்தன் பூந்து இப்ப அவன் யாரையா கொலை பண்ணாலும் சரி, சூசைட் பண்ணிக்கிட்டாலும் சரி, உடனே வந்தாங்கன்னா லாஸ்டா என்ன சொல்லிக்கிறாரு, இது லாக்அப் டெத்து கிடையாது, ஸ்டேஷன்ல சூசைட் பண்ணிக்கிறான். சூசைட் பண்ணிக்கிறவன் எங்க வேணா பண்ணிக்கலாமே, ஸ்டேஷன்ல வந்து எதுக்கு பண்ணணும்?
சார் அதோட இது கொடுமை சார். இது லாக்அப் டெத்தோட இது கொடுமை. லாக்அப் டெத்தில் வந்து இது இவங்க அத்துமீறல் இது.
ஏன்னா இது கோவை இன்னொரு முக்கியமான விஷயம்.